இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுவையான karunaikilangupulikuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனே ரிசீவ் ஆகும். மொதல் எடுத்தோண்டி பார்த்திங்கன்னா குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. குக்கரில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி கருணைக்கிழங்கு அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கரில் மூடி போட்டுருங்க. போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா கருணைக்கிழங்கு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ மொதல் எடுத்தோண்டி புளி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி விட்டுருங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா ஒரு 4 தக்காளி அரைச்ச தக்காளி வந்து பேஸ்ட்டாக அதில் சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள். நீங்கள் இது காரத்திற்கேற்ப கூட்டவோ குறைச்சிக்கவோ செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். மிளகாய்த்தூள். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் அரைச்ச தேங்காயை இதோடு சேர்த்து கலக்கி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ கருணைக்கிழங்கு வேக வச்சாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான புளிக்குழம்புக்கு தேவையானதையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ தாளித்து விட்டுருவோம். இப்போ குக்கரில் கருணைக்கிழங்கு வெந்துருச்சு. இதை ஒரு தட்டுக்கு நீங்கள் பார்த்திங்கன்னா மாற்றி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள கருணைக்கிழங்கெல்லாம் ஒரு பிளேட்டு இல்லாட்டி ஒரு குண்டானில் மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோலை உரிச்சிட்டு நீங்கள் குழம்புல இதை சேர்க்க முடியும். இப்போ கருணைக்கிழங்கு இந்த மாதிரி மாற்றி நான் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோடய ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானோடி கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சீரகம், கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வெந்தயம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பொடி பொடியாக சின்ன வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் ஒரு 10 வெங்காயம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 4-5 பல் பூண்டு, இடித்த பல் பூண்டு போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்த கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த சாந்தை இதில் ஆட் பண்ணிக்குவோம். அடுத்து கருணைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிச்சிடுது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ சுவையான பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.